லட்சு, சத்தியமா நான் திருடல லட்சு. திருடுனா திருடிட்டு வந்து நான் உங்ககிட்டயாவது ஒத்துக்கிடுவோம்ல. ஆனா என்னைய யாருமே நம்ப மாட்டேங்காவ லட்சு. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி சரி, புலம்பிட்டே கிடக்காத, நான் நம்புறேன் உன்னைய. நேத்து ராத்திரி புலம்ப ஆரம்பிச்சவ இன்னும் விடிஞ்சும் புலம்பல நிப்பாட்டலையே. இந்தா தொண்டை தண்ணி வத்தி போய் கிடக்கும், இந்த காப்பியை குடி. காப்பியெல்லாம் உங்க மௌல தண்டாளுவ லட்சு, இந்த பக்கத்துல தான் இருக்கு. நான் தான் இன்னும் குடிக்கல. அப்ப எடுத்து குடி, அதை ஆறி போகுது. ஆறுனா வேற குடிக்க ஆகாது. ஆ, குடிக்கலாம் குடிக்கலாம் லட்சு.
ச பாவம் உமாக்கா, எங்களுக்காக கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணுனவ கடைசியில் அவியலையே அவிய வீட்டில் இப்போ சேர்த்துக்கல.
எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியார் தான் லட்சு. அதுதான் ஒண்ணுக்கு ரெண்டா என் வீட்டுக்காரர்கிட்ட போட்டு கொடுத்து என்னைய வீட்டை விட்டு வெளியே போக வச்சிருக்கோம். அந்த பொம்பளை தான் எல்லாத்துக்கும் காரணம். உமாக்கா, எனக்கு என்னமோ உங்க மாமியார் காரணமா இருக்கும்னு தோணல. என்ன சொல்ற ஜோனி? அம்மா, தியேட்டர்ல உங்க வீட்டுக்கார பொல பொலன்னு வச்சு புலம்பியல்ல, அதுக்கு தண்டனையா தான் உங்க வீட்டுக்காரர் உங்க மேல திருட்டு பட்டத்தை கட்டி வெளியே துரத்திருப்பாருன்னு தோணுது. ஐயோ, ஒருவேளை இருக்குமோ? நான் தான் தொப்பி தலையில லேசா எடை போட்டுட்டேன்னா. ஏலா, நீங்களும் சும்மா இருங்களா, அவளை என்னத்தையாவது சொல்லி குழப்பிட்டு அடக்காதீங்க. அக்கா, உங்க மொவா சொல்லியது சரிதான்னு தோணுது. ஒருவேளை அந்த தொப்பி தலையை அந்த காண்டுல தான் என்னைய வெளியே துரத்திட்டான்னு நினைக்கேன் திருட்டு பட்டத்தை கட்டி. இல்லைன்னா நான் எங்குக்கா அந்த 5000 ரூபாயை எடுத்தேன்? நான் எடுக்க இல்ல, சும்மா அதுவரையே ஒளிச்சு வச்சுட்டு என் மேல பழிய போடுதுன்னு நினைக்கேன். அப்ப நீ செலவு பண்ண காசு நீ சேர்த்து வச்ச காசு தாங்க. ஆமாங்கல்ல லட்சு, நான் சேலை வாங்குறதுக்காண்டி நான் அப்பப்ப எடுத்து ஆட்டையை போட்டு வச்சு வச்சிருந்தது அது. நான் ஏசி டியூ கட்டுறதுக்கு கூட அந்த இதுல இருந்து நான் காசு எடுக்காம தான் வச்சிருந்தேன். எந்த சூழ்நிலையில அந்த காசை எடுக்கக்கூடாது, நமக்கு வேணுங்கிறத நம்ம ஆசைப்படும் போதெல்லாம் வாங்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு வச்சிருந்தது. சரி விடு, காப்பிய குடி, எதா இருந்தாலும் பாத்துக்கிடலாம். நீ எவ்வளவு நாள் வேணாலும் நம்ம வீட்டுல தங்கு, உன் புருஷனே வந்து கூப்பிடிய வரைக்கும் நீ இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை உமாக்கா வீட்டுக்காரர் உமாக்காவை கூப்பிடவே வரலன்னா? ஏதோ சும்மா இருல, சும்மா அபச குணமா பேசிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் எந்த புருஷன் அடுத்த வீட்டுல பொண்டாட்டி எப்படி விட்டுட்டு இருப்ப எவ்வளவு நாளைக்கு? அதனால உன் புருஷன் வந்து கூட்டிட்டு போயிருவான் உமா, நீ எதுக்கும் வருத்தப்படாத. ஒருவேளை இந்த பிள்ளை சோனி சொல்ற மாதிரி கூப்பிடவே வரலன்னா என்னக்கா பண்றது? என்னைய வீட்லயே சேர்க்க மாட்டாவளோ? ஏக்கா, நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா உங்களுக்கு? சொல்லு பிள்ளை, என்னதான் இருந்தாலும் செய்ய. ஏக்கா, நீங்க எதுக்கு வருத்தப்படுறீங்க? முத உங்க வீட்டுல உங்களை கூப்பிடணும், நீங்க வீட்டுக்கு போனோன்னு. இவ்வளவு நாள் நீங்க வீட்டுல இருந்தாலும் வெளியே தானே ஃப்ரீ பேடா சுத்திட்டு திரிஞ்சிய. இப்போ உங்களை யாருமே கேட்க போறது இல்ல, இன்னும் ஜாலியா சுத்திட்டு இருக்கலாம். எதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கியல? அட சோனி, நீ சொல்றதும் சரிதானே? என்ன என் கண்ணை திறந்துட்டப்பா. இவ்வளவு நாள் இருந்ததை விட இப்ப இன்னும் ஃப்ரீ பேடா நான் சுத்திக்கிட்டு இருக்கலாம். இரு, என் மாமியாரையும் என் வீட்டுக்காரையும் வெறுப்பேத்துறேன். அவ்வளவுதான், ஜாலியா லைஃபை என்ஜாய் பண்ணுவீங்களா? சும்மா அழுது புலம்பிட்டே இருக்கேன் நேற்று ராத்திரியில இருந்து. இரு ஜோனி, நீ சொன்ன மாதிரி என் வீட்டுக்கு முன்னாடியே நான் ஒரு கொட்டாயை போட்டு அதுல நான் தெருவில் உட்கார்ந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கனே கடந்து வெறுப்பேத்துறேன். அப்பதான் என் மாமியாருக்கும் என் வீட்டுக்காருக்கும் அசிங்கமா இருக்கும், அதுகளுக்கு அறிவு வரும். லட்சு, உங்க முக என்னோட அறிவு கண்ணை திறந்துட்டா. இப்ப பாருங்க நான் என்ன பண்றேன்னு. ஏன்னா அவ தான் சின்ன பிள்ளை, ஏதோ அறிவில்லாம பேசிக்கிட்டு இருக்கான்னா அதுக்கு நீ என்னடா இப்ப பண்ண போற? ஒழுங்கா ஒரு 4 நாள் நம்ம வீட்டுல இரு, உன் புருஷனே வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போவான். அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு, எதுவும் வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு அடக்காத. வேண்டாம் வேண்டாம் லட்சு, உங்க வீட்டுல இருந்து உங்களை கஷ்டப்படுத்த நான் விரும்பல. என் மாமியாருக்கும் என் வீட்டுக்காருக்கும் நான் புத்திமதி சொல்லியே ஆகணும். நான் தப்பே பண்ணாத என்னையே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாவல்ல, அவியல நான் அசிங்கப்படுத்தியே ஆகணும். நான் தெருவுல கொட்டாய் போட்டு அங்குன்னு நான் சமைச்சு சாப்பிட்டுட்டு கடந்தாதான் இதுவளுக்கு அசிங்கமா இருக்கும். அதுவளே வந்து என்னைய வீட்டுக்கு கூட்டு போகும். அதனால இப்பயே போய் நான் கொட்டாய் போடுற வேலையை ஆரம்பிக்கேன். வரட்டுமா லட்சு? நாடோடி பாட்டு பாட தந்தன தந்தன தாளம், மலர் விட்டு மலர் தாவுவதா காதல். ஏலா உமா, நில்லு, சொன்னா கேளு. ஏலா ஐயோ, நான் ஒன்னும் அந்த அக்காவை கொட்டாய் போட்டு தனியா தங்க சொல்லலையே, நம்ம வீட்லயே ஜாலியா இருக்க சொன்னேன். இந்த அக்கா ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு போயிட்டாவன்னு நினைக்கேன். ஏலா அவளே ஒரு அரைக்கிறுக்கி, அவகிட்ட என்னத்தையாவது சொல்லி அவ வேற இப்ப பாரு கொட்டாய் பொடியன்னு போய் நிக்கா. அம்மா, நான் ஒண்ணும் அப்படி சொல்லலம்மா, அவிய அதை அப்படி புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்றது? அவ வாட்டுக்கு நம்ம வீட்டுல ஒரு 4 நாள் கடந்தானா அவ வீட்டுக்காரனே வந்து கூட்டு போயிருப்பான். இனிமே கொட்டாய் போட்டேன்னா என்ன பண்ண போறான்னா தெரியல. அவ புருஷன் அடிச்சு ஊரை தாண்டி பத்தி விட போறாவ அவ்வளோ. எம்மா எனக்கெல்லாம் தெரியாதும்மா, எனக்கு நிறைய எழுதுற வேலை கிடக்கு, நான் போறேன். எல்லாம் காப்பி குடிச்சியா இல்லையா? இந்தா இந்த கப்பையும் கொண்டு போய் கழுவி வச்சிரு.
ஆ காப்பி குடிச்சிட்டமா, கொண்டா கப்பை கழுவி வைக்க.
இந்த அந்த 2 கப்பையும் சேர்த்து கழுவிடு. நேற்று ஃபுல்லாக நல்லா ஊரை ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. வீட்டில் என்ன வேலை கிடக்கு, ஓலை அந்தாள கிடக்கு. இப்போ தோட்டத்துக்கு போனால் ஈக்கு கிழிக்கலாம், ஏகப்பட்ட வேலை கிடக்கு. அங்கேயும் போகப்படலை, வீட்லேயும் ஒரு வேலையும் செய்யலை. இப்படியே இருந்து இருந்து காலையில் இவ வாயை பார்த்துட்டு உட்காந்துருக்கு. இல்லாட்டினா காலையில் எந்திரிச்சு ஒரு 5-6 குறையாவது போட்டிருப்பேன்.
என்ன லட்சுமி, காலையிலே பயங்கர யோசனையில இருக்கா போல தெரியுது.
யோசனைலாம் ஒன்றும் இல்லைங்க, தோட்டத்துக்கு போகணும்ல.
ஆமா, கஞ்சி கிடக்கா? அப்படி கஞ்சி கிடக்காதுல்ல?
கஞ்செல்லாம் கிடக்கு, கொஞ்சம் துவையல் தான் அரைக்கணும். நான் இதுல உமா இருந்தாலும் அவகிட்ட பேசிக்கிட்டே அவ புலம்பிட்டு அடக்கான்னு அவ கூட இதுல இருந்துட்டேன். இப்பதான் பிள்ளைகள் எந்திரிச்சு உள்ள காப்பி கப்பையாவது போய் கழுவுங்களான்னு அனுப்பி விட்டு நான் போச்சுவேன். நான் அவன் நான் இருந்தாலும் இந்த பக்கம் எந்திரிச்சு போனா என்ன பண்ண போறாளோ தெரியல.
ஆமா, அவதான் அந்த காசை எடுத்தாலாமா?
ஐயா அவ நான் எடுக்கலாங்க, என்ன கதையே தெரியல, வியல்வ கதை. சரி நீங்க கொஞ்சம் இருங்க, நான் கஞ்ச வாளியில ஊத்தி கொஞ்சம் துவையில மட்டும் அரைச்சு தரேன், எடுத்துட்டு தோட்டத்துக்கு கிளம்புங்க. நான் அப்புறம் வேணா பொறுமையா பார்த்து வாரேன்.
ஆ சரி லட்சுமி.
நமக்குன்னு தங்குறதுக்கு ஒரு டென்ட் போட்டாச்சு. இனிமே சமைக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இன்னைக்கு என்ன சமைக்கலாம்? யாருக்கிட்டையாவது ஏதாவது பாத்திரம் மண்டன்னு வாங்கி சமைக்க ஆரம்பிப்போம். அப்பதான் நம்ம மாமியாரை வீட்டுக்காரன் பார்த்து இவ ரோட்ல கிடந்து இப்படி சமைச்சாலன்னு கேவலப்பட்டு நம்மளை வீட்டுக்கு கூட்டு போவாவ. வீடு வீடா ஏதாவது போய் வாங்க வேண்டியதுதான். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறது சாந்தி தானே? ஏ சாந்தி அக்கா, சாந்தி அக்கா, எனக்கு உங்க வீட்டுல ஏதாவது வேண்டாத அடுப்பு கிடுப்பு ஏதாவது கிடந்தா தாங்கலாம். இந்த வாரே இருங்க.
என்னக்கா திடீர்னு வீடு தேடி வந்திருக்கிய காலையிலே? இல்ல இடியாப்பமும் குருமாவும் செஞ்சேன், அதான் உங்களுக்கு ஒரு எட்டு கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன். ஒத்த மனுஷி தானே, சரி சாப்பிட்டா ஆசைப்பட்டு சாப்பிடுவீங்களன்னு நினைச்சிட்டு. எப்பயும் இப்படி நீங்க கொண்டு வந்தது இல்லையே, இன்னைக்கு என்ன அதிசயமா கொண்டு வந்திருக்கியே? அது ஒண்ணும் இல்ல, உங்க மருமவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டலாமே, அதான் கேள்விப்பட்டேன். அதான் உண்மையா பொய்யான்னு பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். அதானே பார்த்தேன், ஒரு நாளும் இல்லாத திருநாளா இன்னைக்கு இடியாப்பத்தை கொண்டுட்டு காலையிலே வந்திருக்கியேலன்னு. என்ன ஆட்டம் ஆடுனாலுவே உங்க மருமவ கொட்டத்தை அடக்கிருக்கியல, அதான் எனக்கு அதிலே காலையிலே கேட்கணும் போல இருந்துச்சு, என்ன ஏதுன்னு கதைய. அதான் ஓடியந்தேன். என் மருமவ தான் சொன்னா, வேற ராத்திரி ஓடி வர முடியாதுன்னு தான் காலையிலே ஓடியந்தேன். என்ன சொல்லி வரட்டு நீ? ஐயே, நான் வேணும்னுலாம் அவ்வளோ வரட்டல. அவ வீட்டுல சீட்டு பைசா இருந்தா 5000 ரூபாய் தூக்கிட்டு போய் நல்லா தியேட்டர்ல அவ்வளோ இருக்கும் செலவு பண்ணியிருக்கா. அந்த காண்டுல தான் என் அம்மாவே வெளியே அடிச்சு பத்திட்டான். அவன் நேராக அம்மா வீட்டுக்கு போயிருப்பாளா இருக்கும். போட்டும் போட்டும், பஞ்சாயத்துக்கு ஆள்களை கூட்டிட்டு வரட்டும், வந்தா சொல்லுவோம். அட உங்க மருமவ அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டான்னு தான் இருக்கீங்களாக்கா நீங்களெல்லாம்? அவ நாங்க லட்சுமி வீட்டுல எல்லாம் போய் உட்கார்ந்துருக்கா. என்ன சொல்றீங்க? அப்ப அவ தா வீட்டுக்கு போலையா ராத்திரி? தா வீட்டுக்கும் போல பே வீட்டுக்கும் போல, அங்க லட்சுமி வீட்டுல தான் உட்கார்ந்து முக்கால அழுதான்னு சொல்லிட்டு என் மருமகளுக்கு ராத்திரி போன் பண்ணாலுவே. அவ நான் போய் உமால பார்க்க போறேன்னா எவளையும் பார்க்க போகக்கூடாது, வீட்டுல கடன்னு சொல்லி சத்தம் போட்டு வச்சேன். காலையிலையும் போறதுக்கு துள்ளிக்கிட்டு நின்னா, எங்கேயும் போகக்கூடாது, வீட்டு வேலையை செய்ய சமையலை செய்யின்னு. அவ தான் இருந்து எல்லாம் காயெல்லாம் வெட்டி தந்தா கூட நின்று சமையலெல்லாம் செய்ய வச்சுட்டு இப்ப துணியை துவைக்க விட்டுருக்கேன். துணி துவைச்சிட்டு அடக்கா. அதான் நான் ஒரு உங்களை பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு வரலான்னு வந்தேன். நான் அவ தா வீட்டுக்கு போயிருப்பா, வீட்டுல இருந்து ஆளை கூட்டு வருவான்ல நினைச்சேன். இப்படி அடுத்தவா வீட்டுல போய் எத்தனை நாள் அவளும் இருக்கான்னு தான் நானும் பாக்கேன். பொம்பளை வீட்டுல சீட்டுக்கு வச்சிருக்க பைசாவை எடுத்துட்டு போய் செலவழிச்சிருக்கானா என்ன பொம்பளைங்க? அவளெல்லாம் சேர்க்காதீங்க அக்கா வீட்டுல. அவ தா வீட்டுக்கே அடிச்சு படுத்திருக்க. அப்பதான் உங்க மருமவா என் மருமவளா திருந்துவா. இந்த என் மோவன்ட்ட சொல்லிக்கிடட்டும், அவன் நான் வாக்கிங் போறேன்னு சொல்லிட்டு போனா போயிட்டு வருவாம்ல, அவன்கிட்ட சொல்லியே. சரி நீங்க இடியாப்பத்தையும் குருமையும் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். அப்புறம் கூட தட்டு கொண்டு வருவீங்களா? வீட்டு பக்கம் வருவீல்ல, வரும்போது தட்டை தாங்க. சரி நான் வரட்டுமா அப்போ? ஆ சரி போயிட்டு வாங்க.
அடாடா, இப்படி தெருவுல உட்கார்ந்து சமைக்கதான் நல்லாதான் இருக்கு.
ஏலா உமா,
ஆ வா வா இழிச்சவாச்சி.
என்னடா உன்னை வீட்டை விட்டு வெளியே பத்திட்டாவன்னாவ? நீ என்னன்னா இங்க நல்ல அழகா கூடாரத்தை போட்டு வெளியே சமைக்க ஆரம்பிச்சிட்டியே.
வேற இவிய நம்மள வெளியே பத்திட்டாவன்னு நம்ம சோறு தண்ணி திங்காம அப்படியே பட்னியாவா கிடக்க முடியும்? அதான் ஒவ்வொருத்தர்த்தையா ஒவ்வொரு பொருளா வாங்கி சமையலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
அர்ற அப்படி என்ன சமையல் போயிட்டு இருக்கு கலங்கத்தாலே?
பூரியும் உருளைக்கிழங்கும் சாப்பிட வாரியா?
நல்ல உருளைக்கிழங்கு கூட்டு வாசனை நல்லா மூக்க தொலைக்குதடே.
உட்காரு தாரேன் சாப்பிடு, நல்லா சூப்பரா இருக்கும். என்னைய பத்தி என்ன நினைச்சுக்கிட்டாவ? என்னைய வெளியே துரத்திட்டேன்னா நான் இவிய காலில் விழுந்து கெஞ்சுவேன்னு நினைச்சிட்டாவளோ? பண்ணாத தப்புக்கெல்லாம் இவியல கெஞ்ச முடியாது.
என்னடா சொல்ற உமா? அப்ப அந்த பைசாவை நீ எடுக்கலையா? அப்ப யார் எடுத்திருப்பா?
அதுவே வேணும்னு என் மேல பழிய போட்டிருக்குவ. அதனால இதுக்கெல்லாம் அந்த அசரம் அந்த உமா. இரு, நீ பூரி சாப்பிடு, என் வீட்டுக்குன்னு வந்துட்ட. வந்தவளுக்கு முத நாளே உனக்கு நான் விருந்தே வைக்கேன்.
உமா, நீ இப்படி உட்கார்ந்து சமைக்கிறத பார்த்தா ஒரு இட்லி கடை போட்டு வியாபாரம் பண்ற மாதிரி இருக்கு. பேசாட்டிக்கு அப்படியே வியாபாரத்தை ஆரம்பிச்சிட வேண்டியது தானே?
அப்படியா சொல்ற?
ஆமாளா, பாரு பூரியும் கிழங்கும் அருமையா இருக்கு. நீ ஒரு கடையை போட்டேன்னு வை, கண்டிப்பா ஓடும்.
நம்ம ஊர்ல கிடக்க நாலஞ்சு இத்து போனது வேணும் கடையில வாங்கினா காசு கொடுக்கணுமேனு வீட்டிலே பழைய சொத்தையும் கஞ்சியும் தின்னுட்டு அலையுதுவே. இதுவளாவது நம்ம கிட்ட வந்து இட்லி வாங்குறதாவது. நீ வேற சும்மா கடை இழுச்சு வச்சு இதுவளை நம்பிலாம் நம்ம வியாபாரம் பண்ண முடியாது. அதெல்லாம் ரவுண்ட்ஸ்லேயே இருக்க வியாபாரம் தான் ஓடும். ஊருக்குள்ள ஒரே இடத்துல குண்டி சட்டிலே குதிரை விட்டுக்கிட்டுங்கன்னே உட்கார்ந்துருந்தோன்னு வையி, ஒருத்தர வாங்க வர மாட்டாங்க.
அப்ப இடியாப்பமும் செஞ்சு வித்துரு. ஒரு சைக்கிள் எடுத்துட்டு ரவுண்ட் அடி.
நீ வேற சும்மா இருல இழுச்ச வச்சு வைத்தறிச்சல கலப்பாத. நானே எங்க வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாருன்னு சொல்லி அவரை கேவலப்படுத்தணுன்றதுக்காண்டியே இங்க ஒரு கூடாரத்தை போட்டு இங்கே வெளியே தெருவுல கிடந்து சமைச்சிட்டு அடக்கேன். இதை பார்த்தாவது அவருக்கு புத்தி வரட்டும்னு. நீ என்னன்னா இட்லி கடை போடு, வியாபாரத்தை பண்ணி இடியாப்ப கடை போடு நீ இருக்க.
சரி, என் மனசுல பட்டதை சொன்னேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம்.
கண்டி வீட்டை விட்டா வெளியே அனுப்புவாவ, இதெல்லாம் ரொம்ப தப்பு செல்வம். எல்லாம் உன் மேல இருக்க கோவத்துல அவிய பண்ணது தானே, மன்னிச்சு நீ சரின்னு விட வேண்டியது தானே. இதை நீ இப்படி பெரிய விஷயமாக்குவியாக்கும்? இப்போ அவிய லட்சுமி அக்கா வீட்டுல எல்லாம் இருக்காவன்னு கேள்விப்பட்டேன். ஆமா ஆமா, எனக்கும் காலையில தான் தெரியும். இங்க பாரு, உன் மேலையும் தப்பு இருக்கு. தியேட்டருக்கு போறேன்னு சொல்லிட்டே வந்திருக்கலாம் நீ. சரி, சொல்லாம கொள்ளாம வந்துட்ட. உங்க வீட்டம்மாக்கு தெரிஞ்சு அவியெல்லாம் தியேட்டருக்கு போனோன்னு ஆசைப்பட்டு வந்துட்டாவ. சரின்னு விடு. அதுக்காண்டி நீயும் பண்ணது தப்பு தானே. அப்புறம் உன்னை என்ன பண்றது? அதான் அதுக்கு தியேட்டர்ல வச்சு அவ அடிச்சு வெளுத்துட்டால, அந்த கோபத்துல தான் வெளியே அனுப்பிட்டியாக்கும் அப்படியும் சொல்லலாம். சரி, அந்த காசை அவங்க தான் எடுத்திருப்பாங்கன்னு நம்புறியா நீயும்? எனக்கு ஒரு டவுட் இருக்கு, எடுத்திருப்பாளோன்னு. இல்லை எடுக்காமலும் இருந்திருக்கலாம். அவ எடுத்தேன்னா எடுத்தேன் ஆமான்னு டக்குன்னு சரண்டர் ஆயிடுவா. இப்ப எடுக்கல எடுக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. நானும் அவளை நம்பாம ஆத்திரத்துல அவ அடிச்ச கோபத்துல வெளியே அனுப்பி விட்டுட்டேன். யாரை நம்புதுன்னு எனக்கு தெரியல. சரி சரி, எதுவா இருந்தாலும் சரி, இனிமே லட்சுமி அக்கா வீட்டில் இருக்க உங்க வீட்டம்மாவை வீட்டுக்கு கூப்பிட்டு போறது எப்படின்னு பாரு. எதுவும் நினைக்காம போய் கூப்பிடு, வருவாவ. ஒரு 2 நாளாவது ஆகட்டும், அப்பதான் அவளுக்கு என் மேல பயம் இருக்கும். அவ எங்க வீட்டுல இருக்கதும் ஒண்ணுதான், லட்சுமி அக்கா வீட்டுல இருக்கதும் ஒண்ணுதான். எங்க வீட்டுல இருக்கும்போதே அவ நல்ல நல்லே அவ அங்கதான் சுத்திட்டு திரிவா. அப்புறம் என்ன, அதனால அவளுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அது என்னமோ சரிதான். சரி, ஆபீஸுக்கு நேரம் ஆகுது, வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு எடுத்துட்டு கிளம்பி வருவோம் வா. ஆமா வா போவோம்.
காலையிலேருந்து எங்கள் மாமியார் என்னைய உழுக்க வேலையை வாங்கிருச்சு. அதுக்கிட்ட இருந்து தப்பிச்சு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிட்டு. எங்கள் மைனி வீட்டில் போய் சாணி அள்ளிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா இங்கே உமா அங்கே சாணி அள்ளிக்கிட்டு இருக்கா.
அவ எங்க சாணி அள்ளிக்கிட்டு இருக்கா? அவ காலையிலே பூரி சுட்டு அழகா உருளைக்கிழங்கு கூட்டெல்லாம் வச்சுட்டா. நம்ம தான் இன்னும் சாணி அள்ளிக்கிட்டு தெரியும்.
எல்லாம் வள வளன்னு சாப்பிடாம சாப்பிட்டு பாருல பெரிய பொண்ணு, நான் செஞ்சது எப்படி இருக்குன்னு.
ஞம், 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 ஞம். அட ஸ்பேஸ் ஸ்பேஸ் நன்னா இருக்கே.
இல்லை சேகரு, அங்க இருக்கிறது பெரிய பொண்ணு தானே? அட ஆமா, அவ என்ன பண்றாங்க? அது பக்கத்துல இருக்கிறது உன் வீட்டம்மா தானே? அட ஆமா, இவங்க எல்லாம் அங்க என்ன பண்றாங்க? வா போய் பாப்போம். உமா, பெரிய பொண்ணு.
அட என்ன இவிய ரெண்டு பேரும் இப்படி வந்து நின்று திடீர்னு குண்டை தூக்கி போடுற மாதிரி வந்து நிற்காவ.
ஆமா, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ எங்க நான் சும்மா சாப்பிடலான்னு வந்தேன் மத்துக்கிடுங்க. உமா வந்து கடை ஆரம்பிச்சிருக்காளாம்.
என்ன உமா நடக்குதுங்க?
என்ன நீங்க வந்து பேசுனதை நான் பயந்துருவேன்னு நினைச்சீங்களோ? இங்க பாருங்க, உங்க காசை நான் எடுக்கவே கிடையாது. என் மேல பழிய போட்டு உங்க அம்மா கூட சேர்ந்து என்னைய வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்கல்ல, நீங்களே நீங்க பண்ணது தப்புன்னு உணர்ந்து நீங்களே என்னைய வீட்டுக்கு கூப்பிடுற வரைக்கும் நான் இப்படிதான் ரோட்ல கடந்து சமைப்பேன், சமைச்சு சாப்பிடுவேன், எல்லாருக்கும் விற்பேன், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனா நானா வந்து மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள வருவேன்னு மட்டும் நினைச்சு பார்க்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் வந்து என் காலில் விழுந்து என்னைய கூப்பிட்டு போனாதான் நான் வீட்டுக்கு வருவேன்.
ஓஹோ, அப்படியா கதை? நீ மனசுல அப்படி வேற நினைச்சுக்கிட்டு இருக்கியாக்கும். சரி, நானும் பாவம் பார்த்து போனா போகுதுன்னு ஒரு 2 நாள்ல உன்னைய வீட்டுக்கு கூப்பிட்டுலாம் மன்னிச்சு விட்டுறலாம்னு நினைச்சேன். உனக்குள்ள இவ்வளவு அகங்காரம் இருக்கா? அப்ப நீ என்னைக்கு வீட்டுக்குள்ள வாரான்னு நானும் பார்க்க தானே போறேன். உன் காலில் நாங்க விழுந்துமாக்கும். நீ கனவுல கூட நினைக்காத இந்த மாதிரிலாம் நடக்கும்னு.
அதே மாதிரி நீங்களும் கனவுல கூட நினைச்சிடாதீங்க நானா வீட்டுக்கு வருவேன்னு.
எத்தனை நாளைக்கு நீங்க கடக்கன்னு நானும் பார்க்க தானே போறேன்.
ஆ பாருங்க பாருங்க, இந்த உமா எடுத்த சபதத்தை முடிக்காம விட மாட்டா.
அடே அப்பா, உமா பஞ்சு டயலாக்லாம் பரபரப்பாக பேசுகிறாள. இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறான்னா அப்போ இவன் அந்த காசை எடுத்திருக்க மாட்டாளா தான் இருக்கும். அப்போ அந்த 5000 ரூபாய் எங்கே போயிருக்கும்? செல்வ அண்ணனும் அவிய மாமியார் இருந்தால் ஏதோ பிளானை போட்டு உமால வெளியே துரத்திருப்பாவளோ உண்மையாவே.
செல்வா பார்த்தல, நீ இவளுக்கு போய் சப்போர்ட் பண்ண வேறு. நானும் இறக்கப்பட்டு அவளை வீட்டுல சேர்த்துக்கலாம்னு நினைச்சேன். ஆனா அவ என்ன பேச்சு பேசுறான்னு பார்த்தல. தெரியாம சொல்லிட்டோம்ல, மன்னிச்சிரு. இவங்களுக்கெல்லாம் இறக்கே படக்கூடாதுல. வா நம்ம போவோம், நம்ம நேரம் தான் வீணு. இதுவட்ட பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது.
செல்வ அண்ணே பூரி சாப்பிட்டு பாருங்க, உங்க வீட்டம்மா சூப்பராக சமைச்சிருக்காவ. எங்க நீங்களும் ரெண்டு பூரிங்கன்னே சாப்பிட்டு போயிருங்க, சூப்பராக இருக்கு. உங்க அம்மா இடியாப்பமும் குருமாமும் வச்சிருக்காவ, அதை விட இது அழகா இருக்கு.
நீயே தின்னுட்டு சாவு, நான் போறேன்.
பாத்தியா பெரிய பொண்ணு, அந்த தொப்பிக்காரன் எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான்னு?
ஆ பார்த்தேன் பார்த்தேன். நீ என்ன இப்படி சவால் விட்டுக்கிட்டு இருக்க? எந்த தைரியத்தில் சவால் விட்டுக்கிட்டு இருக்க? அதுவும் உங்க மாமியாரும் உங்க வீட்டுக்காரன் காலில் விழுந்து விழணுங்க, அதெல்லாம் நடக்கிற காரியமாளா?
சரி, அது ஏதோ கோபத்துல வந்துருச்சு. காலைல உள்ளனாலும் வீட்டுக்கு வான்னு ஒரு வார்த்தை கூப்பிடுறதுக்கு வந்துதானே ஆகணும். நான் திருடலன்று தெரிய வரும்போது
நீ திருடலைன்னா வேற யார் திருடி இருப்பா?
அந்த கிழவி குண்டி மருந்து எங்கேயாவது அந்த சுருக்கு பைய வச்சிருக்கோம். அது கையில கடைச்சாலே தெரிஞ்சு போயிரும் நான் திருடலன்னு.
அப்ப நான் அதை யார் கண்டுபிடிக்கிறது? நம்ம தான் வீட்டுக்கு போய் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
ஆஹா, நானும் அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
இதுக்குல என்ன தாண்டி போயிட வேண்டியதானே?
இப்ப சொன்னிய இழுத்த வச்சு இது வாஸ்தவமான பேச்சு தான். அப்பப்ப வீட்டுல பொருள்லாம் எடுக்க போகணும்னா வீட்டு வாசலை தாண்டி குதிச்சு உள்ள போய் எடுத்துட்டு வந்து சமையல் செய்யறதுக்கு தேவைப்படும்ல. எத்தனை வீட்டுல போய் பிச்சை எடுக்கிறது? வீட்டுக்குள்ள கிளவி தூங்கிட்டு இருக்கும்போது இல்ல வீட்டுல ஆள் இல்லாத போதோ வாசலை தாண்டி குதிச்சு போய் வீட்டுல இருக்க அரிசி பருப்பு சாமான்லாம் அப்பப்ப ஆட்டையை போட்டு வரணும். அப்பதான் வெளியே கிடக்க வரைக்கும் சமைச்சு சாப்பிடலாம்.
அட மானம் கட்டவள, அதை களவாண்டுட்டு வந்து இங்க இருந்து சமைச்சு சாப்பிடுறதுக்கு நீ பேசாட்டிக்கு உள்ள போயிட்டு அந்த சுருக்கு பை எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தனா வீட்டுக்காவது போயிடலாம்ல.
நீ வேற இழுத்த வச்சு சும்மா கடை. இங்கே தெருவுல கிடந்து சமைச்சு சாப்பிடுறது சூப்பரா தான் இருக்கு. ஒரு 4 நாள் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு போவோம்.
அதுவும் சரிதான். சரி, மதிய சமையல் இனிமே என்ன? காலையில டிஃபன் ஓவர்.
அதான் அங்கன இங்கன்னு கோழி சுத்தி தெரியும்ல, லபக்குன்னு ஒரு கோழியை பிடிச்சி அடிச்சு குழம்பு வச்சிட வேண்டியதுதான். மதிய சாப்பாட்டுக்கு வந்துருங்க என்ன?
Sure, definitely definitely.